واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. صدق الله العلي العظيم. இவ்வுலகை படைத்து பரிபாலிக்கின்ற அந்த அல்லாஹ்விற்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய அன்பும் அருளும் இந்த ஈருலகத்தின் இரட்சகராக இருக்கக்கூடிய எம்பெருமானார் சர்தார் ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களின் சொல்லை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மறைந்திருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாம் நம்மை சார்ந்த அத்துணை நபர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த அவையில் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இரத்த பந்த உறவுகளோடு எப்படியெல்லாம் நடந்து கொண்டார்கள். தன்னுடைய அண்ணனாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், இவர்களிடத்திலே எப்படி நடந்து கொள்ள சொன்னார்கள். தன்னுடைய தாயாரிடத்தில், தன்னுடைய சகோதரன், ஒன்று விட்ட சகோதரத்தில், இவர்களிடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள சொல்லி நம்மளுக்கெல்லாம் வலியுறுத்தினார்கள். அதை பற்றி உங்களிடத்தில் ஒரு சில முக்கிய குறிப்புகளையும் நான் எடுத்து வந்துள்ளேன். ஆரம்பமாக இன்றைக்கு இருக்கின்ற எத்தனையோ சூழ்நிலைகளில் ஒரு சிறிய சிறிய விஷயங்களுக்கு நம்முடைய இரத்த பந்த உறவுகளை துண்டித்து வாழுகின்றோம். அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, தன்னுடைய ஒரு சொத்து விஷயத்தின் காரணமாக, தாய் தந்தையர்கள் மரணித்த பிறகு சொத்து விஷயத்தின் காரணமாக தன்னுடைய இரத்த பந்த உறவுகளை இன்றைக்கு இருக்கின்ற எத்தனையோ சமூகங்கள் தன்னுடைய மரணம் வரை பிரிந்து துண்டித்து வாழுகின்ற நிலைமை இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில் ஏற்பட்டிருக்கிறது. இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்றைக்கு இரத்த பந்த உறவுகளை துண்டித்து வாழ்வதற்கு எத்தனையோ தண்டனை அளிக்கப்படுது. ஈருலகத்திலும் சரி, மறுமையிலும் சரி, இப்படி இரண்டு உலகிலும் தண்டனை கொடுக்கப்படுகிறதுக்கு ஒருவன் தகுதியானவன் என்றால் அவன் இரத்த பந்த உறவுகளை துண்டித்து வாழ்பவன். ஒருவன் இரத்த பந்த உறவை துண்டிச்சிட்டான், அவனுக்கு ஈருலக தண்டனை என்பது, அது தண்டனை அவனுக்கு கொடுப்பது என்பது அவனுக்கு தகுதியானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். இந்த இரத்த பந்த உறவுகளை துண்டிப்பது என்பது அதனுடைய காரணம் என்பது இஸ்லாத்தினுடைய ஆரம்பத்திலே வந்துருச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை எத்தி வைக்கும் பொழுது பல நிகழ்வுகள் நடந்தது. அதில் அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஒரு நாட்டினுடைய மன்னத்தில் வியாபாரத்துக்கு சென்றிருப்பார்கள். வியாபாரத்துக்கு சென்றிருக்கும் பொழுதுல அந்த நாட்டினுடைய மன்னன் அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து கேட்கும் பொழுது அபூ சுஃபியான் ரலியல்லாஹு சொல்லுவார்கள், அந்த மன்னன் கேட்பாப்ல, உங்கள் ஊருக்கு முஹம்மதுன்னு ஒருத்தர் வந்திருக்கிறாமா, அவர் யாரோ அல்லாஹ் வணங்க சொல்றார், அவருக்கு எந்த ஒரு இணையும் வைக்கக்கூடாதாமா, அவரை பற்றி சொல்லுங்க என்று அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். அந்த மன்னன் கேட்குறாங்க. உடனே அப்போ அந்த டைமிங்கில் அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்கலை. அந்த டைமில் சொல்கிறாங்க. அப்போ அபு சுஃபியான் ரலியல்லாஹு சொல்லும்போது இந்த வார்த்தையை சொல்லி காட்டுகிறார்கள், முகம்மது வந்திருக்கிறது உண்மைதான், அல்லாஹ் வணங்க சொல்கிறாங்க, அவருக்கு அல்லாஹுக்கு எந்த ஒரு இணையும் வைக்கக்கூடாது, ஜக்காத்து கொடுக்க சொல்கிறாங்க, தொழுகையை நிலையாண்ட சொல்கிறாங்க. இறுதியாக ஒரு வார்த்தை அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார்கள், இரத்த பந்த உறவுகளோடு இணைந்து வாழ சொல்கின்றார்கள். எப்போ இஸ்லாத்தினுடைய ஆரம்பத்தில் சொல்லுகிறார்கள், இரத்த பந்த உறவுகளோடு நீங்கள் இணைந்து வாழுங்கள் என்பதாக நாட்டினுடைய மன்னரிடத்தில் சொல்லுகின்றார்கள். அல்லாஹும் சூரத்து நிசாவில் இதைத்தனை சொல்கின்றான். பல விஷயங்களை சொல்லி அடுக்கடுக்காக அடுக்கி கொண்டு வருகின்ற பொழுதுல அல்லாஹ் இந்த விஷயத்தை சொல்லுகின்றான். சூரத்து நிசாவில் 36வது வசனமாக பதிவு செய்யப்படுது. நீங்கள் உங்களுடைய இரத்த பந்த உறவுகளோடு இணக்கமாக இருங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மளுக்கு கட்டளையிட்டு சொல்லுகின்றான். சூரத்து நிசாவை ஊக்குவிக்கும் விதமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு எத்தனையோ நிலைகள் நமக்கு ஏற்பட்டு இருக்கிறது. வெறும் நம்ம இரத்த பந்த உறவுகளை துண்டிப்பவர்கள் வரலாறு மட்டும் பார்த்தா போதாது, வரலாறு மட்டும் கூறினால் போதாது. இன்றைக்கு எத்தனையோ நபர்கள் இந்த உலகில இரத்த பந்த உறவுகளை துண்டித்து வாழக்கூடியவர்கள் எத்தனையோ நபர்கள் இருக்கின்றார்கள். இந்த இரத்த பந்த உறவுகள் பேணக்கூடிய விஷயம் என்பது இஸ்லாத்தினுடைய ஒரு முக்கியமான அங்கம். இஸ்லாத்தினுடைய ஒரு முக்கியமான அங்கம். அம்ர் இப்னு அன்ஃபஸார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்கின்றார்கள். இப்போ அன்ஃபஸார் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்கலை. இப்போ அன்ஃபஸார் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் போய் கேட்கின்றார்கள், நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இறை தூதர். இறை தூதர்னா உங்களுக்கு சில விஷயங்களை நான் எத்தி வைக்க அல்லாஹ் என்னை அனுப்பினான். எந்த விஷயங்களை அன்ஃபஸார் ரலியல்லாஹு எந்த விஷயங்களை எத்தி வைக்க அல்லாஹ் உங்களை அனுப்பினான் என்று கேட்டார்கள். அப்போ சொன்னார்கள், பல விஷயங்களை சொல்கிறாங்க. சொல்லும்போது இந்த ஒரு வார்த்தையும் சொல்கிறார்கள், இரத்த பந்த உறவுகளை நீங்கள் இணைந்து வாழ்வதற்கு, அதை ஏவுவதற்கு, உங்களிடத்திலே கூறுவதற்கு அல்லாஹ் என்னை அனுப்பி வைத்தான் என்று சொன்னார்கள். அன்பார்ந்தவர்கள், நம்மளாம் சிந்திக்க வேண்டும். இது இப்போ வந்ததல்ல, பெருமானார் நுபுவத்தினுடைய ஆரம்பத்தில் இதெல்லாம் சொல்லவிட்டது. பெருமானுடைய நுபுவத்தில் ஆரம்பத்தில் எத்தனையோ விஷயங்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுக்கு வணங்கணும், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடாது, ஜக்காத்து கொடுக்கணும், தொழுகை நிலைநாட்டும், இப்படியெல்லாம் அல்லாஹ் சொன்னாலும் கூட அந்த இஸ்லாத்தினுடைய ஆரம்பத்தில் நீங்கள் இரத்த பந்த உறவுகளை இணைந்து வாழ வேண்டும் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கெல்லாம் சொல்லி காட்டியிருக்கின்றான். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், ஒருவனுக்கு எப்படியெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுகிறது என்றால், ஒருவன் இரத்த பந்த உறவுகளை இணைந்து வாழுகின்றான். இரத்த பந்த உறவுகளை இணைந்து வாழுகின்ற பொழுதுல அவனை எல்லாம் தட்டி கழித்து விட்டு போகிறார்கள். இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல சொல்லுகின்றார்கள், காரணத்தை இப்படியும் காட்டி சொல்லுகிறார்கள், எந்த ஒரு சபையில் எந்த ஒரு சபையில் இரத்த பந்த உறவுகளை துண்டித்து வாழ்பவன் இருக்கின்றானோ அந்த சபையில் அல்லாஹ்வுடைய ரஹமத் இறங்குவதில்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அன்பார்ந்தவர்கள் பார்க்கணும், இதுக்கு எத்தனையோ சபைகள் இருக்கிறது, அதில் எத்தனையோ நபர்கள் இருக்கின்றார்கள். அவர்களும் ஒரு சில நபர்கள் இரத்த பந்த உறவுகளை துண்டித்தவர்களாக இருக்கின்றார்கள். அதுக்குத்தான் பெரும் பெரும் சஹாபியர்கள் தன்னுடைய ஒரு சில சபைகளெல்லாம் துஆ கேட்பவர். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்ற சஹாபியர்கள் எல்லாம் பெரும் பெரும் சபைகளில் துஆ கேட்பதற்கு வேண்டாம் என்று சொல்வார். ஏனென்று சொன்னால், ஒரு சபையில் இரத்த பந்த உறவுகளை துண்டிப்பவன் இருந்தால் அந்த சபையில் அல்லாஹ்வுடைய ரஹமத் இறங்குவதில்லை. அல்லாஹ்வுடைய ரஹமத் எந்த கூட்டத்தில் இறங்கவில்லையோ அந்த கூட்டத்தில் துஆ கேட்டால் துஆ ஒப்புக்கொள்வதில்லை. அதுக்குத்தான் ஒவ்வொரு சஹாபியரும் இரத்த பந்த உறவுகள் துண்டித்து இருக்கக்கூடிய சபையில் துஆ கேட்க மாட்டார்கள். இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. பல விஷயங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு விஷயமாக நமக்கெல்லாம் சொல்லி காட்டினார்கள். இப்ப உங்களுடைய இரத்த பந்த உறவுகள் முஷ்ரிக்காக இருந்தார்கள், நீங்க இஸ்லாமை ஏற்றிருக்கிறீர்கள், உங்களுடைய இரத்த பந்த உறவுகள் முஷ்ரிக்காக இருந்தாலும் சரி, உங்களுடைய இரத்த பந்த உறவுகள் முஷ்ரிக்காக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். வரலாற்று நிகழ்வு ஒன்று பதிவு செய்யப்படுது. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வருகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்த ஒரு ஆடை எடுத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் கொடுக்கின்றார்கள். கொடுத்த உடனே உமர் ரலியல்லாஹு என்ன செய்தார்கள் என்று தெரியுமா? பெருமானார் சொன்னார்கள், இது உங்களுக்கு யார் உங்களுடைய நேசமானவர்கள் எடுத்து இதை நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்பதாக பெருமானார் சொன்னார்கள். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சகோதரன் முஷ்ரிக்காக இருக்கிற இரத்த பந்த உறவு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய இரத்த பந்த உறவை சார்ந்தவர்கள் முஷ்ரிக்காக இருக்கின்றார்கள், இஸ்லாத்தை ஏற்காதவராக இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு போய் பெருமானார் கொடுத்த ஆடையை உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொடுத்தார்கள் என்பதாக வரலாறு பதிவு செய்யப்படுகிறது. தன்னுடைய இரத்த பந்த உறவுகள் முஷ்ரிக்காக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்வது என்பது உங்களுக்கு மீது கடமை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல ரிவாயத்துகள் ரீதியிலாம் சொல்லியிருக்கிறார்கள். இன்னமும் ஒரு விஷயம் சொன்னாங்க, நீங்க இரத்த பந்த உறவுகளோடு சரியான முறையில் இருக்கிறீர்கள், அவர்களை நேசிக்கின்றீர்கள், அவர்களிடத்தில் பல விஷயங்கள் பகிர்ந்து கொள்கின்றீர்கள். ஆனால் அவர்கள் உங்களை துண்டித்து விட்டால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒரு சகாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள். பெருமானார் அவர்களிடத்தில் வர்றாங்க. பெருமானார் இடத்துல வந்து கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வினுடைய தூதரே, எனக்கு இரத்த பந்த உறவுகள் இருக்கின்றார்கள், நீங்க சேர்ந்து வாழ சொன்னீங்க, நானும் சேர்ந்து வாழறேன், அவங்களிடத்துல நான் நேசமாக இருக்கிறேன், ஆனால் அவர்கள் என்னுடைய நேசத்தை அவர்கள் பொருட்படுத்தலை, அவர்களிடத்துல நீங்கள் நல்ல முறையில் நடந்துக்கிற சொன்னீங்க, நான் நல்ல முறையில் தான் நடந்துக்கிறேன், ஆனால் அவர்கள் எனக்கு தீங்கிழைக்கிறார்கள், அவர்களை நீங்கள் நல்ல முறையில் பார்த்துக்கொள்ள சொன்னீங்க. நான் நல்ல முறையில் தான் அவங்களை நான் பார்த்துக்கிறேன், ஆனால் அவர்களுக்கு மாறு செய்கின்றார்கள். நான் என்ன செய்யணும், நான் என்ன செய்யணும் என்று கேட்கின்றார்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ வேற ஒன்றும் செய்ய வேணாம்ப்பா, நீ என்னவெல்லாம் இப்போ சொன்னியோ அதையெல்லாம் சரியான முறையில் செய். அவங்களை நேசி, அவங்களுக்கு அன்பு பாராட்டு, அவங்களுக்கு உபகாரம் செய், இதையெல்லாம் நீ சரியான முறையில் செய். நீங்கள் சரியான முறையில் இருந்து அவர்கள் உனக்கு எதிராக இருந்தால் அல்லாஹுவினுடைய உதவி என்பது உன்னின் பக்கம் இருக்கும், அல்லாஹ்வின் உதவி என்பது உன்னின் பக்கம் இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் உங்களுடைய இரத்த பந்த உறவுகளுக்கு நீங்கள் சரியாக இருங்கள். அவர்கள் சரியாக இருக்கிறார்கள் இல்லாமல் இருந்தாலும் சரியே, உங்களுடைய இரத்த பந்த உறவுகளுக்கு நீங்கள் சரியாக இருங்கள், அல்லாஹ்வின் உதவி என்பது உங்களுக்கு கிடைக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது மட்டும் சொல்லலை, உங்களுடைய இரத்த பந்த உறவுகளோடு நீங்கள் இணைந்திருந்தால் அல்லாஹ்வினுடைய பொருத்தம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரும். ஒரு ரிவாயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லி காட்டுறாங்க. எப்படி எல்லாம் சொல்லி காட்டுறாங்க பாருங்க. அதெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம். ஒவ்வொரு ஹதீஸுகளும் ஒவ்வொரு விஷயமும் நான் சிந்திக்க வேண்டிய விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் அந்த ஹதீஸுல் குதுசியில பதிவு செய்யப்படுது. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நான் எவன் இரத்த பந்த உறவுகளை சேர்ந்து வாழ்கின்றானோ அவனுடன் நான் சேர்ந்து வாழ்கின்றேன். எவன் இரத்த பந்த உறவுகளை துண்டித்து வாழ்கின்றானோ அவனுடன் நான் துண்டித்து வாழ்கின்றேன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கூறியதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். ஆக அன்பார்ந்தவர்கள், நாமெல்லாம் சற்று சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு எத்தனையோ இளைஞர்களாக இருந்தாலும் சரி, வாலிபம் திருமணம் முடித்தவர்களாக இருந்தாலும் சரி, வயோதிகர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் எத்தனையோ நபர்கள் இன்றைக்கு தன்னிடத்திலே பிறந்த அக்கா தங்கையாக இருக்கட்டும், தன்னுடன் பிறந்த சகோதரர்களாக இருக்கட்டும், எத்தனையோ நபர்களை இன்று வரை இன்றைக்கும் வரை தன்னுடைய இரத்த பந்த உறவுகளை பிரிந்து வாழக்கூடிய நிலைமை நாம் இன்றைக்கு சமூகத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல இப்படி சொல்லி காட்டுகின்றான், சோதனைகளை அனுபவிக்காமல் உங்களுக்கு சுவனம் கிடைத்து விடுமா என்று கேட்கின்றான். அப்ப சோதனைகளை அனுபவிச்சாதான் ஒருவன் சுவனம் கிடைக்கும். அப்போ ஒருவனுக்கு சுவனம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு சிம்பிள் ஷார்ட் வழி என்ன? அதுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இரத்த பந்த உறவின் மூலமாக ஒரு வழியை காட்டுகின்றார்கள். எவன் இரத்த பந்த உறவுகளை இணைந்து வாழ்கின்றானோ அவனுடைய உடல் என்பது சுவனத்துக்கு ஹலாலாகப்பட்டு விட்டது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்றைக்கு நம்ம இரத்த பந்த உறவுகளை இணைந்து வாழ்ந்தோம் என்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய உதவியும் கிடைக்கும், அவனுடைய அருள்கொடையும் நம்ம மீது இறங்கும், அவனுடைய சுவனமும் நம்மளுக்கு பரிசாக அளிக்கப்படும் என்பதாக இன்றைக்கு எத்தனையோ இளைஞர்கள் மடத்தனமாக இன்றைக்கு எத்தனையோ இளைஞர்கள் தன்னுடைய இரத்த பந்த உறவுகளை பிரிந்து வாழ்கின்றார்கள். ஆக இனி வரும் காலங்களில் தன்னுடைய இரத்த பந்தங்கள் எத்தனை பேராக இருந்தாலும் சரி, என்ன ஒரு குழப்பங்களுக்கு நம்மை ஆளாக்கினாலும் சரி, அவர்களோடு இணைந்து இறுதி வரை இணைந்து அவர்கள் வாழ்வோமாக என்று கூறி நல்ல துஆக்களோடு உங்களுடைய துஆவை எதிர்பார்த்தவனாக உங்களிடம் விடைபெறுகிறேன். ஒமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹில் முனீப். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.